எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் ஏழு, அமைப்புகளை அறிவேன். இந்த கட்டகத்திற்கான கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் ஒன்று. நுழையுமுன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடும் வகையில் வலைவீசி மீன்பிடிப்போம் என்ற பாடலானது அனிமேட்டட் சாங்கா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து ஆசிரியர் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். வண்ணங்களில் அமைப்புகள். கற்றலின் தருணம். மாணவர்களை மூன்று குழுக்களாக பிரித்து வண்ண அமைப்பு படங்களின் ஒரு தொகுப்பினை கொடுத்து உற்றுநோக்க செய்து வண்ண அமைப்புகள் குறித்து கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். பிறகு ஆசிரியர் மணிகளைக் கொண்டு அமைப்பினை உருவாக்கி காட்டணும். அதேபோல் ஒரு குழு மாணவர்கள் அவர்களுக்கு பிடித்தமான அமைப்பினை உருவாக்கி காட்டும் பொழுது மற்ற குழு மாணவர்கள் அதனை சரிபார்க்கும் வகையில் கற்றலின் தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. நன்றி.